abdevilliers south ஆப்பிரிக்காவோட ஜாம்பவான். 2018ல இந்த சவுத் ஆப்பிரிக்கா டீம்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாரு. 2021ல IPL இருந்து ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாரு. கடைசியா RCBக்காக விளையாண்டாரு. 2021ல ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாரு. இப்போ மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறாரு. abdevilliers என்ன சொல்றாருன்னா, abdevilliers என்ன, என்னோட பசங்க நீ மறுபடியும் கிரிக்கெட் விளையாடணும் அப்பா அப்படின்னு என்னை தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் அதனால நான் மறுபடியும் கிரிக்கெட் விளையாட போறேன். அதுக்காக நான் RCBல விளையாடுறேனா, இல்ல தென்னாப்பிரிக்கா சர்வதேச போட்டிகளை விளையாடுறேனா, உலகக்கோப்பையில விளையாடுறேனா, இல்ல சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த உள்நாட்டு தொடர்களை விளையாட போறேன்னா நீங்க கேள்வி கேட்க வேண்டாம். நான் ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் எடுக்கணும். அந்த கிரவுண்டுல எனக்கு நல்லா கண்ணு தெரியுதா, இல்ல பவுலர்கள் போடுற பால் எல்லாத்தையுமே நான் அடிக்கிறேனா அப்படின்ட்டு நான் ஃபர்ஸ்ட் என் கண்ணை செக் பண்ணணும். அதுக்காக நான் கிரவுண்டுல பிராக்டிஸ் எடுக்கணும். அதுவும் என்னோட ஃபேமிலியோட தான் வந்து நான் பிராக்டிஸ் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட RCBல இருக்கிறவங்க எல்லாருமே ஏபிடி வில்லியர்ஸ்க்கு டேரக்டா மெசேஜ் அனுப்பிச்சுடுறாங்க, நீங்க மறுபடியும் RCBக்கு ரிட்டர்ன் கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. நான் மறுபடியும் ரொம்ப ப்ரெஷர் எல்லாம் போட்டுக்க விரும்பல. நான் ஃபர்ஸ்ட் இந்த உள்நாட்டு தொடர்கள்ல விளையாட மாட்டேன், இந்த சர்வதேச போட்டிகள்ல விளையாட மாட்டேன். இந்த லெஜண்ட்ஸ் எல்லாம் விளையாடுறாங்கல்ல, சச்சின் டெண்டுல்கர், கிறிஸ் கெயில், யுவராஜ் சிங், இந்த மாதிரி வந்து கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆகி போனவங்களாம் கிரிக்கெட் விளையாடுறாங்கல்ல, அதுல விளையாடுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு abdevilliers சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ சவுத் ஆப்பிரிக்கா SA20 அப்படிங்கிற ஒரு லீக் தொடர அறிவிச்சிருக்காங்க. அது இப்போ போய்கிட்டு இருக்கு. அதுலயாவது ஜாயின் பண்ணுங்க abdevilliers அப்படின்னு south Africa players ABD Villiers cricket விளையாட கூப்பிட்டுருக்காங்க.